அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு கம்பெனியுடைய வியாபார திட்டம் மற்றும் அதனுடைய முக்கியத்துவம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். வியாபாரம் என்பது ஒரு தொழிலின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காக ஒருவர் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் சேர்ந்து செய்வதாகும். ஒட்டுமொத்த வளர்ச்சி என்பது பொருளாதாரம், அதை சுற்றி இருக்கக்கூடிய சமூகம், கம்பெனிக்குரிய நல்ல பெயர், கம்பெனியை சார்ந்தவர்களுக்கு பயனளிப்பது ஆகிய அனைத்தையும் குறிக்கும். வியாபார திட்டமிடல் என்பது நிர்வாகத்துடன் இணைந்தது. இது குறிக்கோளை அடைவதற்கான வழியாகும். கம்பெனியின் வளர்ச்சிக்கும் எதிர்கால திட்ட குறிக்கோளை அடைவதற்கும் திட்டமிடல் வேணும். இது நிறுவனத்திற்கு நிறுவனம் மாறுபடும். வியாபார திட்டம் என்பது வியாபாரத்தினுடைய குறிக்கோள், அதை அடைவதற்கான காரணங்கள் ஆகியவை குறித்த ஒரு அறிக்கையாகும். மேலும் குறிக்கோளை அடைய வியாபார நிறுவனத்தின் பின்புலம் பற்றிய தகவலும் நிச்சயம் வேணும். ஒரு வியாபார திட்டத்தினுடைய பயன்கள்னு பார்க்கும்போது, ஒன்று, ஒருங்கிணைத்தல். வியாபார திட்டம் தயாரிக்கும் போது எண்ணங்கள் தெளிவுபடுது. வெற்றிகரமாக வியாபாரத்தை செய்வதற்கு வழிகாட்டுது, புரிதலை உண்டாக்குது. நன்கு தயாரிக்கப்பட்ட ஒரு திட்டம் நல்ல ஆரம்பத்தையும் செயல்பாடுகளுக்கு ஏற்ற காலத்தையும் மற்றும் திட்டத்திலிருந்து தடமாறாமல் செல்லவும் உதவும். ஒரு நல்ல வியாபார திட்டம் என்பது தொழிலுக்கான முதலீடு எவ்வளவு, அதை எப்படி எங்கிருந்து பெறலாம் என்பதையும், வாங்கிய கடனை கட்டக்கூடிய வழிமுறைகளையும் மற்றும் எப்படி லாபம் சம்பாதிப்பது என்பதையும் கொண்டதாகும். நாம் திட்டமிட்டபடி நடக்காத பட்சத்தில் எவ்வாறு வேறு வழிமுறைகளை கையாள்வது, மாற்றி தயார்படுத்திக் கொள்வது என்பதை பற்றியதாகும். இதிலிருந்து கிடைக்கக்கூடிய பயன்கள் பார்த்தீங்கன்னா, தாராளமான பணப்புழக்கத்தை எவ்வாறு உண்டாக்குவது என்பதை பற்றிய வழிமுறைகள். நன்றி, வணக்கம்.